நீலகிரி மாவட்டம் உதகை ATC பகுதியில் நீலகிரி மாவட்ட congress கட்சி சார்பாக டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளை கட்டுப்படுத்த முயலும் பாஜக அரசை கண்டித்து உதகை நகர தலைவர் நித்ய சத்யா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் PCC உறுப்பினர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், கவுன்சிலர்கள், அணித் தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
பழி வாங்காதே, விவசாயிகளை பழி வாங்காதே, விவசாயிகளை கொல்லாதே, ஆடாதே ஆடாதே, ஆணவத்தில் ஆடாதே, நிறைவேற்று நிறைவேற்று நிறைவேற்று, பறிக்காதே பறிக்காதே, விவசாயிகளின் உரிமைகளை பறிக்காதே, மோடி அரசு நாயகத்தை பழிவாங்காதே, ஜனநாயகத்தை கொல்லாதே, புரிந்து கொள் புரிந்து கொள் புரிந்து கொள் புரிந்து கொள், விவசாயிகளின் வேதனையை புரிந்து கொள், விவசாயிகள் பழி வாங்காதே பழி வாங்காதே, ஆயுதங்களை கொண்டு பழி வாங்காதே, சாலைகளை முட்வேலி கொண்டு பழி வாங்காதே.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.